Hi viewers, welcome to Namathu Illam. இன்றைக்கி நம்ம உங்கள் வீட்டிற்குள் கரையான் வருவது நல்லதா கெட்டதா, கரையான் புற்று வீட்டில் இருந்தால் என்ன நடக்கும் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். கிராமப்புறங்களில் நமது முன்னோர்கள் ஒரு பழமொழி வந்து சொல்வாங்க, கரையான் புற்றெடுக்க கருநாகம் குடியேற அப்படின்னு. அதாவது அந்த கரையான் கஷ்டப்பட்டு அந்த புற்றை வந்து ஒரு நாள் இரவில் கூட கட்டியிருமாம். ஆனால் அந்த புற்றை தேடி வந்து அந்த கருநாகம் வந்து குடியிருக்குமாம். இதுதான் அதன் அர்த்தம். அதனால் இந்த கரையான் இருக்கும் இடத்தில் அந்த வாசனைக்கே அந்த பாம்புகள் வந்து படையெடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் நம்ம வீட்டிற்குள் அந்த கரையான் வருவதை நம்ம வந்து அறவே தடுக்க வேண்டும். பாம்பு வரும் அப்படின்றத தாண்டி அது வந்து நம்ம குடும்பத்திற்கு ஆகாது, நல்ல சகுனம் கிடையாது. நம்ம தமிழ்நாட்டில் வாழக்கூடிய ஒரு வகை பழங்குடியின மக்கள் அவங்க வீட்டில் இந்த மாதிரி கரையான் புற்று வந்துச்சுன்னா அது எப்பேற்பட்ட அந்த வீடாக இருந்தாலும் குடியிருக்கும் வீட்டை அப்படியே கைவிட்டுட்டு அவங்க வேறு வீடு கட்டி போயிடுவாங்களாம். அதெல்லாம் ஏன் இந்த கரையான் புற்று அவ்வளோ ஆபத்தானதா அப்படின்றத பற்றிலாம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வந்து சாதாரணமாக பேசும்பொழுது சொல்லுவோம், ஏன் இப்படி கரையான் அரிக்கிற மாதிரி அரிச்சிட்டே இருக்க அப்படின்னு. ஏன்னா அந்த கரையான் அவ்வளவு ஒரு ஆபத்தானது. ஏன்னா ஒரே நாளில் அது வந்து ஒரு கதவு, ஒரு வீடு, அதை கூட இருக்கிற இடம் தெரியாமல் அது வந்து அழிச்சிரும். அந்த அளவுக்கு அந்த கரையான் ஃபாஸ்ட்டாக அந்த இடத்தையே காலி பண்ணிடும். இப்போது ஒரு சில நிமிடங்கள்லேயே பார்த்தீங்கன்னா கால் கிலோ மண்ணை வந்து அது தோண்ட ஆரம்பிச்சிரும். அதை ஒரு சில நிமிஷத்துலேயே எப்படின்னா அப்போ அந்த ஒரு நாள் முழுவதும் அது வந்து என்னெல்லாம் பண்ணும் அப்படின்றத யோசிச்சு பாருங்கள். இப்போ பொதுவாக நம்ம பாலடைஞ்ச வீட்டுக்கெலாம் போனோம்னா அந்த மாதிரி கரையான் புற்று, அந்த கரையான் வந்து அரித்தது மாதிரிலாம் நம்ம பார்த்துருப்போம். அதே போல் தான் காடுகள், வயல்வெளிகள், கிராமங்கள்லாம் அந்த புற்றுகள் வந்து வளர்ந்திருக்கும். அது வந்து பாம்பு கட்டக்கூடிய புற்றுகள் கிடையாது, இந்த கரையான் கட்டக்கூடிய புற்றுக்கள் தான். அந்த கரையான் உருவாக்கிய புற்றைத்தான் அந்த பாம்பு வந்து அதில் வந்து குடியேறுகின்றன. அதனால தான் நம்ம வீட்டுக்குள்ளே அந்த கரையான் புற்று கட்டுவது அப்படின்றது நல்லதல்ல அப்படின்னு சாஸ்திரங்களில் சொல்லப்படுகின்றது. நம்ம சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த பழங்குடியின மக்கள் வந்து அவங்க குடியிருக்கிற வீட்டையே அந்த கரையான் வந்துருச்சுன்னா அப்படியே விட்டுருவாங்களாம். அந்த வீட்டில் வந்து அதை சரி செய்யலாம் மாட்டாங்களாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கரையான் வந்த வீட்டில் வந்து எதுவுமே நல்லது நடக்காது, பெரிய ஆபத்தின் அறிகுறி, அந்த குடும்பத்திற்கு ஆகாது அப்படின்னு அவங்க வந்து சொல்கிறாங்க. அதாவது அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்கள், சிறியவர்கள் அனைவருக்கும் நோய் நொடி வரலாம், வேறு ஏதாவது பிரச்சனைகள் வரலாம். அதனால் அவங்க அந்த வீட்டில் தங்கவே மாட்டாங்க, அதை விட்டுட்டு வேறு வீடு கட்டி அவங்க போயிடுவாங்க. அந்த அளவுக்கு இந்த சாஸ்திரங்களில் இந்த கரையான் வீட்டிற்குள் வருவது அப்படின்றது நல்லது கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம வீட்டில் அந்த கரையான் வந்துருச்சு அப்படின்னா நம்ம செல்வ வளம் கடகடன்னு குறைய ஆரம்பிச்சிரும், நம்ம பொருளாதாரம் கீழ் நோக்கி வந்துவிடும். அதனால் எந்த ஒரு வீட்டில் அந்த கரையான் வந்து வந்துச்சோ அந்த அளவுக்கு நம்ம வீட்டில் அந்த செலவுகள், வீண் விரைய செலவுகள் வந்து அதிகரிக்கும். பணம் தண்ணீர் போல செலவாகும், செல்வ வளம் குறைந்து கொண்டே போகும்.
பணப்பற்றாக்குறை வந்து கண்டிப்பாக ஏற்படும். ஏதாவது ஆஸ்பத்திரி செலவு, வேறு ஏதாவது வகையில் அந்த விரயமாக நம்ம வீட்டில் எல்லாமே செலவாகிக்கிட்டே இருக்கும். அது மட்டும் கிடையாது, வேறு குடும்பத்தில் பிரச்சனைகள், சலசலப்பு இதெல்லாம் வந்து ஏற்படும். அதனால் நம்ம குடியிருக்கிற வீட்டில் அந்த கரையானை நீங்கள் எங்கேயாவது பார்த்தீங்க அப்படின்னா அப்போவே அதை வந்து அப்புறப்படுத்திட்டு நீங்கள் வந்து அதை சுத்தம் செஞ்சுருங்க. அதை எப்படி சுத்தம் செய்யணும், எப்படி மீண்டும் வராமல் நம்ம வந்து தடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கல்லுப்பை நல்லா தண்ணியில் கரைச்சிட்டு அந்த இடத்துல நல்லா அழுத்தி தேய்ச்சி விட்டுருங்க. தண்ணீரை நல்லா அந்த உப்பு தண்ணீரை ஊற்றி விட்டுருங்க. இதன் மூலம் அந்த இடத்துல மீண்டும் கரையான் வராமல் நம்ம வந்து பார்த்துக்கலாம். அப் அப்படி இல்லைன்னா ஹார்ட்வேர் கடையில் நீங்கள் போய் கேட்டிங்கன்னா அதற்கு ஏதாவது ஒரு ஆயிலோ அல்லது ஸ்ப்ரேயோ அவங்க வந்து கொடுப்பாங்க. அதை கொண்டு வந்து நீங்கள் அடிச்சிட்டிங்கனாலும் அந்த தொல்லையிலிருந்து நீங்கள் வந்து தப்பித்து விடலாம். அதனால் உங்கள் வீட்டில் அந்த சின்னதாக தான் இருக்குது அப்படின்னு பார்க்காதீங்க. அது அந்த ஒரு பீரோவில் சின்னதாக இருந்துச்சு அப்படின்னா அந்த பீரோவையே வந்து ஒரே வாரத்தில் காலி பண்ணிடும். அதனால் அந்த அளவுக்கு ஆபத்தானது. நம்ம வீட்டிற்கும் அது வந்து நல்லது கிடையாது. ஆன்மீக ரீதியாக நம்ம வாழ்கிற வீட்டை நம்ம தான் வந்து பாதுகாப்பாக சுத்தமாக வச்சுக்கிறணும். நம்ம வீட்டையும் நம்ம வீட்டில் இருப்பவங்களையும் பாதுகாப்பது நமது கடமை. அதனால் இந்த கரையான் வருவது வீட்டிற்கும் நல்லது கிடையாது, நம்ம குடும்பத்திற்கும் நல்லது கிடையாது. அதனால் நீங்கள் வந்து அதை இருந்துச்சுன்னா உடனே வந்து அதை வந்து ஒழிக்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ அதை வந்து பண்ணிடுங்க. இந்த மாதிரி பல பயனுள்ள பதிவுகளை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.